தலைப்பு இயேசுவின் இரத்தமும் விடுதலையும் என்ற தலைப்பிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். அதற்கு எடுத்துக்கொண்ட வசனம் யோபு புத்தகம் அதிகாரம் பதினாறு இறைவார்த்தை பதினெட்டு. மண்ணே, என் குருதியை மறைக்காதே, என் கூக்குரலை புதைக்காதே என்று குறிப்பிடப்பட்டுள்ளன. இதில் யோபு என்ற ஒரு பக்தர் இந்த வார்த்தையை குறிப்பிடுகிறார். பூமியே, என் இரத்தத்தை மூடி போடாதே என்ற வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளன. ஏனென்றால் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே இரத்தம் சிந்தி இருக்கிறார். அந்த இரத்தமானது இன்னும் மறைக்க முடியாததாக இருக்கிறது. அதை யாராலையும் மூடி போட முடியாததாகவும் இருக்கிறது. விலையேற பெற்ற இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் கல்வாரி மலையிலே நமக்காக சிந்தி இருக்கிறார். அந்த இரத்தமானது இன்னும் உயிரோட தான் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த இரத்தத்தை யாரும் மூடி போட முடியாது. அந்த இரத்தம் இன்னும் கிரியைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் இந்த பூமியிலே செய்து செய்து கொண்டுதான் இருக்கிறது. அதன் மேல் நம்பிக்கை கொண்டு விசுவாசத்தோடு ஜெபிக்கிறவர்கள் வாழ்விலே அற்புதத்தை அவர்களாலே காண முடியும். இதைதான் யோபு அன்றே ஒரு தீர்க்க தரிசனமாக அந்த வார்த்தையை குறிப்பிடுகிறார். பூமியே, என் ரத்தத்தை மூடி போடாதே என்று. ஆம் பிரியமானவர்களே, இந்த இறை வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற சகோதர சகோதரிகளே, இயேசுவின் ரத்தத்திற்கு இன்னும் உயிர் இருக்கதான் செய்கிறது. இயேசுவின் ரத்தம் இன்னும் பலத்த அற்புதங்களை இந்த பூமியிலே செய்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படிப்பட்ட நம் இந்த திரு ரத்தத்தை நாம் தியானிக்கும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொருவரும் வாழ்க்கையிலே ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். என்னுடைய வாழ்க்கையிலே அதிகமாக ஆண்டவரை தேடாமல் இந்த உலகப்படியாக வாழ்ந்திருக்கிறேன். சாத்தான் அதை சரியாக என்னை பயன்படுத்தி கொண்டு ஆண்டவரை பார்த்து விடக்கூடாது, நான் ஆண்டவருடைய பக்கம் திரும்பி கொள்ள கொள்ளக்கூடாது என்று அதிகமாக என்னை அவனுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருந்தான். என்னை சுற்றி பாவ இருள் அதிகமாக இருந்தன. இதனால் ஆண்டவரை என்னால் கண்டுகொள்ள முடியவில்லை. தீமையான காரியங்கள், பாவமான காரியங்கள், எதை பேசணும் எதை பேசக்கூடாது என்று என் வாழ்க்கையிலே அதிகமாக எனக்கு தெரியவில்லை. ஒரு நாள் நான் என்னுடைய அந்த ஜெபத்திற்கு நான் கடந்து சென்ற போது, நான்கு நாட்கள் தங்கியிருந்து ஜெபித்த போது நல்ல ஒரு பாவ அறிக்கை செய்துவிட்டு நான் வரும்போது அந்த பாவ இருள் உடைக்கப்பட்டு இயேசுவின் ஒளியினால் என்னை நிரப்பினார். அப்போது அந்த நற்கருணை ஆண்டவரிடம் ஆழமாக ஜெபித்த போது அந்த இயேசுவின் இரத்தத்தினாலே அந்த என்னுடைய பாவ இருள்கள்லாம் உடைக்கப்பட்டு எனக்கு ஒரு விடுதலை கிடைத்தது. அன்று முதல் தான் நான் ஆண்டவரை முழுமையாக அன்பு செய்ய ஆரம்பித்தேன். வேதத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவரோடு இணைந்து ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஆலயத்திற்காக சென்று இன்னும் அதிகமாக சென்று கொண்டு இருக்கிறேன். அதற்கு மேலும் ஆண்டவருடைய பணியை செய்வதற்காக என்னை முழுவதுமாக நான் அர்ப்பணித்திருக்கிறேன் என்றால் இயேசுவின் இரத்தமானது என் வாழ்க்கையிலே எனக்கு ஒரு விடுதலையை கொடுத்திருக்கிறது. அந்த விடுதலை தான் நான் ஆண்டவரை கண்டுகொள்ள முடிகிறது. அவரை நோக்கி பயணம் செய்ய முடிகிறது. ஆத்மாக்களை அவருடைய பக்கம் திருப்ப முடிகிறது. ஆத்மாக்களை பரலோக பாதையில் நடத்த முடிகிறது. இதற்கு காரணம் என்னவென்றால் அந்த பாவ இருள் இயேசுவின் இரத்தத்தினால உடைக்கப்பட்டு என்ன என்ன இயேசுவின் ஒளியினால் என்னை நிரப்பினார். இதனால் நான் ஆண்டவரை முழுவதுமாக என்று அன்பு செய்து கொண்டிருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ வருடங்களாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எத்தனையோ வருடங்களாக மனசில் அந்த காரியத்தை வைத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். ஏதோ ஒரு விடுதலைக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். அந்த காரியம் நடக்கவில்லையே, என்ன செய்வது? நோயிலிருந்து விடுதலை இல்லையே, பிசாசின் போராட்டத்திலிருந்து விடுதலை இல்லையே, குடும்பத்தில் சமாதானம் இல்லையே, என் குடும்பத்திலே வேதனையாக இருக்கிறது, என் குடும்பத்தில் சாபம் இருக்கிறது என்று நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கலாம். எந்த குடும்பத்திலையுமே சாபத்தையும் பாவத்தையும் நோய்களையும் நாம் என்ன செய்ய முடியாது, நம்மளால் குணப்படுத்த முடியாது, அதுல இருந்து விடுதலை கொடுக்க முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து, அந்த கல்வாரி சிலுவையை நோக்கி பார்த்து ஜெபிக்கும் போது கண்டிப்பாக என்ன செய்யும், நமக்கு ஒரு விடுதலை கொடுக்கக்கூடிய இயேசுவின் ரத்தமாக இந்த பூமியிலே இயேசு கிறிஸ்து ரத்தம் உயிரோடு இருக்கிறது. யோவான் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இறைவார்த்தை இருபத்தி ஒன்பதில் வாசிக்கிறோம். இவரே உலகின் பாவத்தை போக்குற ஆட்டுக்குட்டியானவர். பழைய ஏற்பாட்டிலே ஆட்டுக்குட்டியை பலி செய்து அந்த இரத்தத்தை எடுத்து பலிபீடத்திலே தெளித்தார்கள். பாவம் போக்கும் பலியாக அதை பயன்படுத்தினார்கள். புதிய ஏற்பாட்டிலோ இயேசு கிறிஸ்து நமக்காக பாவ பலியாகி கல்வாரி மலையிலே இயேசு கிறிஸ்து ரத்தம் நமக்காக சிந்தி நம்மை பாவத்திலிருந்து என்ன செஞ்சிருக்கிறார், மீட்டெடுத்திருக்கிறார். திருத்தூதர் பணிகள் பதிமூன்று முப்பத்தி எட்டுல வாசிக்கிறோம். பாவ மன்னிப்பை உண்டாக்கு ரத்தம். ஒரு மனிதன் பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் எந்த கடைக்கோ இல்லை எந்த யாருமே அந்த பாவ மன்னிப்பு கொடுக்க முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்து அவர்கள் இயேசு கிறிஸ்து சிந்திய இரத்தத்தினால் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும். ஒருவர் பாவ மன்னிப்பு அடைந்தால்தான் ஆண்டவரை கண்டுகொள்ள முடியும், ஆண்டவரை ஆராதிக்க முடியும், ஆண்டவரை துதிக்க முடியும். ஒருவர் பாவத்தோடு வாழ்ந்திருந்தால் அவர் பாவமான காரியங்களிலே ஒவ்வொரு நாளும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டே இருப்பார். ஆண்டவரை கண்டுகொள்ள மாட்டார், ஆண்டவரை தேட வேண்டும் எண்ணம் இருக்காது. ஆனால் யார் ஒருவர் இயேசுவே என்னை மன்னிங்க, இயேசுவே என் பாவத்தை போக்குங்க, உமது இரத்தத்தினால் என்னை கழுவுங்கள் என்று ஜெபிக்கும் போது, கூக்குரலிடும் போது, மனம் கசந்து அழும்போது, இயேசுவின் ரத்தம் நம்ம மேல் விழும்போது நமக்கெல்லாம் என்ன கிடைக்கிறது? பாவ மன்னிப்பு வந்து கிடைக்கிறது. அது இயேசுவின் ரத்தத்தினால் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. எபேசியர் ஒன்று ஏழிலே வாசிக்கிறோம், மீட்பை உண்டு பண்ணும் இரத்தம் என்ற வார்த்தை குறிப்பிடப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம், புதிய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம். புதிய இயேசு புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து நமக்காக ரத்தம் சிந்தி நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். விலை கிரயம் கொடுத்து நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து நமக்காக என்ன செஞ்சிருக்கிறார்? மீட்டெடுத்திருக்கிறார். எத்தனையோ பாவங்கள், சாபங்கள், நோய்கள், பிசாசின் கிரிகள் எல்லாத்தையும் சிலுவையில சுமந்து ரத்தம் சிந்தி என்ன செஞ்சிருக்கார்? நம் பாவங்களை மீட்டெடுத்திருக்கிறார். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே பார்க்கிறோம், இயேசுவின் ரத்தம் புதிய உடன்படிக்கையின் ரத்தமாக இருக்கிறது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பழைய ஏற்பாட்டிலே ஆபிரகாம் ஆட்டுக்குட்டி அடித்து இருக்கிறார். எகிப்து தேசத்திலே ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அடிக்கப்பட்டு நிலைக்காலிலே பூசப்பட்டு இருக்கிறது. எத்தனையோ ஆலயங்களிலே ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அடிக்கப்பட்டு அந்த புதிய உடன்படிக்கை நிறைவேறப்பட்டது. ஆனால் புதிய ஏற்பாட்டிலோ இயேசு கிறிஸ்துவே தன்னை ஆட்டுக்குட்டியானவர் தன்னையே சிலுவையிலே பலியாக ஒப்பு கொடுத்திருக்கிறார். இதுதான் புதிய உடன்படிக்கையின் ரத்தம். யோபு சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை மூட முடியாது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்கு உயிர் இருக்கிறது. அதை யாரும் மறைக்க முடியாது, யாரும் அதை புதைக்கவும் முடியாது. இயேசு கிறிஸ்து ரத்தம், அவர் சிந்திய ரத்தம் இன்னும் இந்த கூக்குரலிட்டு தான் இருக்கிறது. பரலோகத்தை நோக்கி பார்த்து கூக்குரலிட்டு கொண்டு இருக்கிறது. எத்தனையோ பேர் இன்னும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் குணமடைந்து தன் வாழ்க்கையில மீட்படைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எபிரேயர் புத்தகம் பன்னெண்டாம் அதிகாரம் இறைவார்த்தை இருபத்தி நாலுல பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பேசுகிற ரத்தமாக இருக்கிறது. நீங்கள் நினைக்கலாம், எப்படி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சிலுவையில் அடிக்கப்பட்ட ரத்தம் எப்படி இந்த பூமியிலே பேசும்? இன்றும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. சாட்சிகள் பலவாயிரம் பல சாட்சிகள் உள்ளன. எத்தனையோ மனிதர்கள் ஜெபிக்கும் போது, பாரத்தோடு ஜெபிக்கும் போது, மனங்கசந்து ஜெபிக்கும் போது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பேசுகிற ரத்தமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் பரலோகத்துக்கு சென்று ஐம்பதாவது நாளிலே பெந்தகோஸ்தே நாளிலே தூய ஆவியானவரை அனுப்பி நம்மளுக்காக பரிசுத்தாவியை கொடுத்த தேவன். அதோ இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகை தண்டியும் இந்த பூமியிலே அவருடைய ரத்தம் பேசுகிற ரத்தமாக தான் இருக்கிறது. திருவெளிப்பாடு பன்னெண்டு பதினொன்னுல பா பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்கு வெற்றி தருகிற ரத்தமாக இருக்கிறது. யார் ஒருவர் பாவ வாழ்க்கையில இருக்கிறார்கள், துன்பத்தோடு இருக்கிறார்கள், நோயோடு இருக்கிறார்கள், சமாதானத்தில் இல்லாமல் இருக்கிறார்கள், குடும்பத்தில் எத்தனையோ ஆவிகள் கிரியை சென்றன, வஞ்சிக்கிற ஆவிகளோ, கெட்ட ஆவிகளோ, குருட்டு ஆவிகளோ, குடிகார ஆவிகளோ, வேசித்தன ஆவிகளோ, இச்சையின் ஆவிகளால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எத்தனையோ உடைந்து இருக்கிற தெரியாமல் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் ஐயோ, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை ஒருவர் தியானித்து அதன் மூலம் என்ன செய்யலாம்? விடுதலை அடையக்கூடிய இரத்தமாக இருக்கிறது. யார் ஒருவர் அதன் மீது நம்பிக்கை வைத்து விசுவாசம் வைத்து அவர்கள் ஜெபிக்கும் போது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் கழுவி அவர்களை பரிசுத்தப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இதனால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் வெற்றியை தருகிற ரத்தமாக இருக்கிறது. சாத்தானை எதிர்க்கக்கூடிய ஆயுதமாக இருக்கிறது. ஆண்டவர் நமக்காக ரத்தம் சிந்திருக்கிறார். இதை அதிகப்படியாக தியானிக்கிறவர்கள் வாழ்க்கையிலே என்ன செய்ய முடியும்? ஒரு வெற்றியை சுதந்தரித்துக் கொள்ள முடியும். ஹல்லேலூயா. பெற்றோர்கள் தன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுபட்டார், இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார் என்று பெற்றோர்கள் தன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். பிள்ளைகள் தன்னுடைய துன்பமான நேரத்திலே, போராட்டமான நேரத்திலே இயேசுவின் ரத்தத்தை இந்த பிள்ளைகள் தியானிக்கும் போது அவர்கள் தைரியத்தை பெற்றுக் கொள்வார்கள், ஒரு நம்பிக்கையை பெற்றுக் கொள்வார்கள். இயேசுவின் ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வெற்றி உள்ள வாழ்க்கை தருகிறது. இன்றைக்கு சாத்தான் என்ன செய்கிறார்? வாலிப தம்பிகள், வாலிப தங்கச்சிகளை தன்னுடைய திசை மாற்றி அவர்களை பாவமான வாழ்க்கையிலே தள்ளிவிட்டு அவர்கள் நரகத்துக்கு அழைத்து கொண்டிருக்கிறான். ஆனால் யார் ஒருவர் இயேசுவின் ரத்தத்தை அதிகப்படியாக தியானிக்கும் போது சாத்தானின் தொல்லையிலிருந்து என்ன செய்கிறது? அவர்களுக்கு ஒரு விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, எகிப்து தேச நிலைக்காலிலே ஆட்டுக்குட்டி ரத்தம் தெளிக்கப்பட்டது போல உங்கள் வீட்டின் நிலைக்காலிலும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தெளிக்கப்பட பட வேண்டும். அநேக வீட்டு வாசல்களே பாவங்கள் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கின்றன. இதனால் தான் எத்தனையோ குடும்பத்தில் இருளின் ஆதிக்கம், போராட்டத்தின் ஆதிக்கம், சந்தேகத்தின் ஆவிகள், பிள்ளைகள் ஒரு பக்கம், பெற்றோர்கள் ஒரு பக்கம், குடும்பங்கள் உடைக்கப்பட்டு இந்த பிசாசின் திட்டத்தினால் அநேக குடும்பங்கள் அழிந்து கொண்டு இருக்கின்றன. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் இயேசுவின் ரத்தத்தை தியானிக்கும் போது, இயேசுவின் ரத்தத்தை எடுத்து பயன்படுத்தும் போது நீங்கள் வாழ்க்கையிலே வெற்றிகர வெற்றி பெறக்கூடிய பிள்ளைகளாக இருப்பீர்கள்.
இயேசு கிறிஸ்து அந்த கெத்செமனி தோட்டத்திலே வேர்வையே இரத்தமாக நமக்காக சிந்தி இருக்கிறார். லூக்கா நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ரெண்டு இறைவார்த்தை நாற்பத்தி நாலுல வாசிக்கிறோம். அவரோ மிகுந்த வேதனைக்குள்ளாகவே உருக்கமாய் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். அவரது வியர்வை பெரும் இரத்த துளியை போல தரையிலே விழுந்தது. பாருங்க, அந்த கெத்செமனி தோட்டத்திலே பலத்த சத்தத்தோடு ஜெபிக்கிறார், வியாகுலப்பட்டு ஜெபிக்கிறார். அந்த வேர்வையே இரத்தமாக அந்த தரையில் கொட்டப்படுகின்றன. அந்த கெத்செமனே என்றால் என்ன என்று பார்க்கும்போது எண்ணெய் செக்கு என்று அர்த்தமாம். அந்த எண்ணெய் செக்கிலே ஒலிவ விதைகளை போட்டு எண்ணெய் எடுப்பார்கள். அந்த எண்ணெய் செக்கிலே ஒலிவ விதைகளை போடும்போது அந்த விதைகள் நொறுக்கப்பட்டு அந்த பல அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு அந்த விதைகள் பலமாறு அந்த எண்ணெயை கொடுக்கின்றன. அந்த அளவுக்கு ஒரு எண்ணெய் ஒரு எண்ணெய் செக்கிலிருந்து எப்படி எண்ணெய் பிழியப்படுகிறதோ அந்த அளவுக்கு கெத்செமனி தோட்டத்திலே இயேசு கிறிஸ்து வியாகுலப்பட்டு ஜெபிக்கிறார். பாருங்க, பெரும் இரத்த துளிகளை போல அவர் அவ்வளவு ஒரு பாரத்தோடு ஜெபிக்கிறார், பிதாவை நோக்கி ஜெபிக்கிறார். இன்றைக்கு உலகத்திலே பார்க்கும்போது ஜெபிப்பது என்பது ஒரு பெரிய ஒரு காரியமாக அநேகருக்கு தெரியவில்லை. இன்றைக்கு அதனால்தான் நிறைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே விழுந்து விடுகிற காரணம். வேதத்தில் அநேக இடத்திலே இயேசு கிறிஸ்து பாரத்தோடு ஜெபித்ததாக வேதம் நமக்கு போதிக்கிறது. எபிரேயர் ஐந்து ஏழுல பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து கண்ணீரை ஊற்றி ஜெபிக்கக்கூடிய தேவனாக இருந்திருக்கிறார். லூக்கா நற்செய்தி இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இறை வார்த்தை பதினாலுல பார்க்கிறோம், இரத்தத்தை வேர்வையாக ஊற்றி அந்த இடத்திலே ஜெபித்திருக்கிறார். எசாயா புத்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் இறை வார்த்தை இருபத்தி ரெண்டு இறை வார்த்தை பன்னெண்டுல பார்க்கிறோம், தம்முடைய ஆத்துமாவை ஊற்றி ஜெபிக்கிறார். தம்முடைய ஆத்துமாவை ஊற்றி ஜெபிக்கிறார். உன்னத பாட்டில் ஒன்றாம் அதிகாரம் இறை வார்த்தை நாளிலே பார்க்கும், அவருடைய நாமத்தை ஊற்றி ஜெபிக்கிறார். பாருங்க, பிதாவின் வலது பக்கம் வீற்றிருக்கிறவர், நமக்காக பரிந்து பேசுகிறவர், பிதாவின் ஒரே மகன் இயேசு கிறிஸ்து. அவர் எப்படியெல்லாம் இந்த உலகத்திலே ஜெபித்திருக்கிறார். நமக்கெல்லாம் முன்னோடியாக வாழ்ந்து இந்த பூமியிலே வாழ்ந்து பரலோகத்துக்கு சென்றிருக்கிறார். அந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்து தன் வாழ்க்கையிலே ஜெபித்திருக்கிறார் என்றால் ஏன் நம்மளால் ஜெபிக்க முடியவில்லை? ஏன் இயேசுவை நோக்கி பயணம் செய்யவில்லை?
இயேசு கிறிஸ்து அவருடைய உள்ளத்தின் இயக்கம் என்ன? அவர் ஜெபிக்கிறார், என் பிள்ளைகளாம் ஜெப வீரர்களாக வேண்டும், என் பிள்ளைகளாம் விண்ணப்பத்தின் ஆவியை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டும். அதற்காக தான் வியாகுலப்பட்டு ஜெபிக்கிறார். இந்த இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகளே, இந்த ஜெபத்தில் இருக்கிற பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் வாழ்க்கையில ஜெபிக்காமல் இருந்தால் இனியாவது என்ன செய்ய வேண்டும்? ஜெபிக்கிற பிள்ளைகளாக மாற வேண்டும். இயேசுவை போல பாரப்பட்டு ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சாத்தானை எதிர்க்கக்கூடிய ஒரு ஆயுதம் ஜெபம்தான். யார் துதி எடுக்கிறார்களோ அவர் அவர்கள் சாத்தானை எதிர்த்து நிற்பார்கள். இயேசு கிறிஸ்து நமக்காக அந்த கெத்செமனே தோட்டத்திலே ஜெபிப்பதற்காக என்ன செய்கிறார்? நமக்கு கத்துக் கொடுக்கிறார். ஆஹ் எபிரேயர் ஐந்து ஏழுலே வாசிக்கிறோம், கெத்செமனே தோட்டத்தில் பலத்த சத்தத்தோடு, அந்த சூழ்நிலை பார்க்கும்போது பலத்த சத்தத்தோடு கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ண இயேசு கிறிஸ்து விட்டு சென்ற காரியம் என்னென்றால் மிகவும் அந்த ஒரு ஜெப வாழ்க்கை தான். மத்தேயு நற்செய்தி இருபத்தாறாம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்திலே பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து என்னோட கூட ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா? ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து கேட்கிறார், ஒரு மணி நேரமாவது நீங்கள் ஜெபிக்க கூடாதா? உங்கள் வாழ்க்கையிலே நான் எவ்வளவோ ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறேனே பிள்ளைகளே, நீங்கள் ஒரு மணி நேரம் என்னோடு இணைந்திருக்க கூடாதா? அன்று கெத்செமனே தோட்டத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் சீடர்களை பார்த்து கேட்கிறார். இன்று உங்களை பார்த்து இயேசு கிறிஸ்து கேட்கிறார், என்னோட ஒரு மணி நேரம் இணைந்திருக்க கூடாதா? என்னோட ஒரு மணி நேரம் நீங்கள் உறவாடக்கூடாதா? என்னோட ஒரு மணி நேரம் நீங்கள் பேசக்கூடாதா? என்ன பதில் வைத்திருக்கிறீர்கள்? ஆம் பிரியமானவர்களே, எத்தனையோ ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறோம், எத்தனையோ தேவைகள் சந்திக்கப்பட்டு இருக்கின்றன, எத்தனையோ உயர்ந்த நிலைக்கு ஆண்டவர் நம்மளை அழைத்து சென்றிருக்கிறார். ஆனால் அவரை கனப்படுத்துகிறோமா? அவரை துதிக்கிறோமா? அவரோடு இணைந்திருக்கிறோமா? பல பேர் சொல்லுகிறார்கள், என்னுடைய பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்ப வேண்டும், என்னுடைய கணவரை வேலைக்கு அனுப்ப வேண்டும், எனக்கும் வேலை இருக்கிறது, நான் எப்படி ஜெபிக்க முடியும்? உலகத்திலே எல்லா வேலைகளும் செய்ய நேரம் இருக்கிறது, ஆனால் நான் ஆண்டவரோடு உறவாட நேரமில்லை என்று சாக்கு போக்கு சொல்லி இந்த உலகத்திலே அநேகவர் கடந்து செல்கிறார்கள். ஆனால் ஆபிரகாம் அந்த மொரியா மலையிலே அவர் ஜெபித்திருக்கிறார்.
எலியா கர்மேல் பருவமதையிலே ஜெபித்திருக்கிறார். தாவீது மூன்று வேளையும் ஜெபித்திருக்கிறார். தானியேல் மூன்று வேளையும் முழங்கால் போட்டு ஜெபித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து அதிகாலையிலே இருட்டோடே சென்று தனிமையான இடத்திலே ஜெபித்திருக்கிறார். அன்னை மரியா இயேசுவின் தாய் இயேசு ஆண்டவரின் வார்த்தையை உள்ளத்தில வைத்து எப்போதும் தியானித்திருக்கிறார்கள். இதனால் தான் அவர்கள் வாழ்க்கையிலே வெற்றி அடைந்திருக்கிறார்கள். பிள்ளைகளே, ஆம், உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டுமா? உங்கள் வாழ்க்கையில விடுதலை வேண்டுமா? நீங்கள் வாழ்க்கையிலே காணாத ஆசீர்வாதத்தை பெற வேண்டுமா? வாழ்க்கையிலே உயர்ந்த இடத்துக்கு போக வேண்டுமா? நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? அதிகாலையிலே அந்த ஆத்ம நேசரோடு நீங்கள் கைகளை கோர்த்து ஜெபிக்கும் போது அந்த பரலோகமே உங்க இடத்திற்கு வந்து உங்களை உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கக்கூடிய அந்த சூழ்நிலை உருவாகும். இன்று ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். ஒரு மணி நேரம் என்னோடு இணைந்து ஜெபிக்க கூடாதா? அதுதான் இந்த கெத்செமனிலே நமக்காக ஆண்டவர் விட்டு சென்ற காரியம். என் பிள்ளைகள் விண்ணப்பத்தின் ஆவியினால் நிரப்பப்படட்டும். என் பிள்ளைகள் மன்றாட்டின் ஆவினால் நிரப்பப்படட்டும். என் பிள்ளைகள் வேத புத்தகத்தை சுமக்க வேண்டும். என் பிள்ளைகள் ஜெபிக்க வேண்டும். என் பிள்ளைகள் ஆலயத்துக்கு சென்று அந்த உயிருள்ள பலியிலே கலந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைகள் எனக்கு சாட்சியாக இருப்பார்களா என்று ஒவ்வொரு நாளும் அன்று கெத்செமனே தோட்டத்திலே வியாகுலப்பட்டு பலத்த சத்தத்தோடு ஜெபித்த ஆண்டவர் இன்றும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். நம்மை பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள், இந்த இறை வார்த்தையை கேட்கிறவர்கள், யாரோ உள்ளத்தில் ஆண்டவர் பேசுகிறார், மகனே மகளே, நீ என்னோடு இணைந்திருப்பாயா? இந்த நாளிலே நாம் இந்த ஒரு மணி நேரத்தையும் மூன்றாக பிரித்து கொள்ளலாம், நான்காக பிரித்து கொண்டு கூட அவரோடு உறவாடும் போது என்ன செய்யலாம்? அவர் நம்மோடு இணைந்து நமக்கு பாதுகாப்பாய் வருவார். பிள்ளைகளே, என்னுடைய வாழ்க்கையிலே அநேக ஆண்டுகளாக நான் ஆண்டவரை கண்டு கொள்ளவில்லை, ஆண்டவரை அறிந்து கொள்ளவில்லை. உலகப்படியாக வாழ்ந்தேன், மேட்டுமையோடு வாழ்ந்தேன், பெருமையோடு வாழ்ந்தேன். ஆனால் நான் ஆண்டவரை கண்டு கொள்ளாமல் எத்தனையோ நாட்களாக அந்த சாத்தான் பிடியிலே அகப்பட்டு கிடந்தேன். ஆனால் இயேசு கிறிஸ்து ரத்தம் எனக்கு ஒரு விடுதலை கொடுத்தது. சகோதர சகோதரிகளே, என்ன நடந்தது பார்க்கும்போது, இந்த வாழ்க்கையிலே நான் எதையுமே நான் பெருசாக எண்ணவில்லை. இந்த வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து மட்டுமே எனக்கு போதும். என்னுடைய அப்பா என்னோடு இருந்தால் போதும், நான் அவருடைய அருகில் இருந்தால் போதும், அவரோடு நான் இணைந்து ஜெபிக்க ஆரம்பித்தால் போதும். மணிக்கணக்கிலே நான் அவரோடு இணைந்திருக்க ஆசைப்படுகிறேன். நான் பயணம் செய்தாலும், நான் வீட்டிலே இருந்தாலும், நான் மற்ற இடங்களுக்கு சென்றாலும் என் ஆத்ம நேசர் நான் இயேசு கிறிஸ்துவோடு கரங்கோர்த்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன், அவரோடு உறவாட ஆரம்பிக்கிறேன். அவரோடு உள்ளங்கையிலே நான் வரைந்து என்னை வைத்திருக்கிறார். அவர் கண்மணி போல என்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அவருடைய சிறகுகளினால் என்னை அணைத்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவரோடு நான் கைகோர்த்து நடக்க ஆசைப்படுகிறேன். இன்றும் அதிக நேரம் அவரோடு செலவிட ஆசைப்படுகிறேன். அதிக நேரம் அவரோடு பேச ஆரம்பிக்கிறேன். அதிக நேரம் வேத புத்தகங்களோடு கிடைக்கிறேன். எதற்காக? நான் இயேசு கிறிஸ்துவ அளவு கடந்து அன்பு செய்கிறேன். ஏனென்றால் இந்த பூமியிலே நாம் வாழ்வது, நாம் நிர்மலமாகாம இருப்பது அவருடைய கிருபை தானே. இயேசு கிறிஸ்து எனக்கு ஒன்றுமே தகுதி இல்லை, படிப்பு இல்லை, தகுதி இல்லை, எனக்கு வேலை பார்க்கறதுக்கு தாளந்து இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து என்னையும் தொட்டு ஆசீர்வதித்தாரல்ல. அதற்கு மேலும் ஒரு நாள் என்னை பார்த்து சொல்லுகிறார், மகனே என் பணியை செய்வாயா என்று என்னை பார்த்து கேட்கிறார். இப்படிப்பட்ட ஒன்றுக்கும் தகுதி இல்லாதவனே இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே கழுவி அவர் என்னுடைய பாவங்களை துடைத்து அவருடைய பிள்ளையாக மாற்றி நான் இன்று இயேசு கிறிஸ்து குடும்பத்திலே இணைந்திருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, நாம் பரம்பரை என்ன? நாம் இயேசு கிறிஸ்து குடும்பத்திலே நீங்க இணைவீர்களா? உங்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், என் குடும்பத்திலே நீங்கள் இணை இணைவீர்களா? உமக்காக தான் நான் ரத்தம் சிந்தினேன். நான் யாருக்காக ரத்தம் சிந்தினேன்? உனக்காக, உன் பிள்ளைகளுக்காக தான் நான் ரத்தம் சிந்தினேன். என்னோடு உறவாடுவாய் என்று கேட்கிறார். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே பார்க்கிறோம். பிலாத்து இயேசுவை கசையால் அடித்து சிலுவையிலே அறையும்படி ஒப்பு கொடுக்கிறான். பாருங்க, கசையால் அடித்து சிலுவையிலே ஒப்பு கொடுக்கிறான். இந்த சூழ்நிலை அந்த இடத்திலே அந்த கல் தூணிலே கசையால் அடிக்கப்படும் போது எவ்வளவு ரத்தம் இயேசு கிறிஸ்து நமக்காக சிந்தி இருக்கிறான். அந்த முப்பத்தி ஒன்பது அடிகள் அந்த கசையால் வாங்கினாராம். அந்த சாட்டை என்று சொல்வார்கள். அந்த சாட்டையிலே பீங்கான் இருக்குமாம், முள்ளு இருக்குமாம், இரும்பு இருக்குமா. அது ஒரு மனிதருடைய அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய உடலில் ஒரு அடி அடிக்கும் போது அந்த தசையெல்லாம் கிழிக்கப்பட்டு அந்த சாட்டையோடு வருமா. அந்த உடம்பெல்லாம் இயேசு கிறிஸ்து அந்த உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பார்க்கும்போது அந்த வழிந்தோடு ரத்தம் ஓடுகிறது. ஒரு அடி அடிச்சாலே நம்மளால தாங்க முடியாது. ஆனா என் தகப்பன் இயேசு கிறிஸ்து முப்பத்தி ஒன்பது முறை அடிக்கிறார்கள். உடம்பெல்லாம் கிழிக்கப்பட்டு கிடக்கிறது, உடம்பெல்லாம் பள்ளமாய் கிடக்கிறது, ரத்தம் வடிகிறது. வீரர்கள் மாறி மாறி அடிக்கிறார்கள். அதை இயேசு அப்படியே கதறுகிறார், வேதனைப்படுகிறார். நமக்காக இயேசு என்ன செய்கிறார்? கசையால் அடிக்கப்படுகிறார். அங்க சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், உழுகின்றவர்கள், சங்கீத புத்தகம் நூத்தி இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே மூன்றாவது வசனத்திலே பார்க்கிறோம், உழுகின்றவர்கள் என் முதுகின் மேல் உழுது உழுகின்றார். அப்பனா அந்த வயல்ல எப்படி உழுவாங்களோ அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவனுடைய உடம்பெல்லாம் உழுது போய் கிடக்கிறது. சாட்டையால் அடிக்கப்பட்டு அந்த நிலத்தை உழுவு ரெண்டாக பிரிப்பது போல இயேசுவின் உடலெல்லாம் உழுது கிடக்கிறது. அப்படி என்றால் ரத்தமாய் அந்த மண்ணுதான் அந்த இயேசுடைய சதையும் அந்த பாத்தீங்கன்னா அந்த உடம்புல உழுது போய் கிடக்கின்றன. சங்கீதக்காரன் அன்றே அதை எழுதி வைத்திருக்கிறார். எதற்காக? அந்த கீலேயாத் மதையிலே மலையில் அந்த பிசின் தைலங்கள் நோய்களெல்லாம் குணமாக்குமா. அதே மாதிரிதான் இயேசுவின் ரத்தம் நம்மளை குணப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. நாம் நம்மளுடைய பாவங்களை சிலுவையில சுமந்து ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலுல வாசிக்கிறோம். அவர் தழும் காயங்களினால் தழும்புகளினால் குணம் அடைகிறோம் பிரியமானவர்களே. அதற்காக தான் இயேசு கிறிஸ்து அன்று ரத்தம் சிந்தி இருக்கிறார். மத்தேயு நற்செய்தி எட்டாம் அதிகாரம் இறைவார்த்தை பதினேழு வாசிக்கிறோம். நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்மளுடைய நோய்களெல்லாம் சிலுவையிலே சுமந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து நமக்கெல்லாம் ஒரு மருத்துவராக இருக்கிறார். அந்த உடம்பெல்லாம் ரத்தம் எதற்காக சிந்தினார் என்று பார்க்கும்போது நம்மளுடைய நோய்கள் எல்லாம் குணமாக வேண்டும், நம்மளுடைய நோய்கள் எல்லாம் குணமாக வேண்டும். இந்த உலகத்திலே முப்பத்தி ஒன்பது நோய்களுக்கு மருந்தே கிடையாதான். இயேசு கிறிஸ்து முப்பத்தி ஒன்பது முறை சாட்டையால் அடிக்கப்பட்டு விஞ்ஞானிகள் எல்லாம் சொல்லுகிறார்களாம், இந்த முப்பத்தி ஒன்பது நோய்களுக்கு மருந்தே கிடையாது. ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்காக